I P L இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டி டுவெண்டி கிரிக்கெட் தொடர் வரும் மார்ச் மாதம் இறுதியில் துவங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதில் ஐந்து கோப்பைகளை வென்று வெற்றிகரமான அணியாக திகழும் mumbai indians அணியை rohit sharmaவுக்கு பதிலாக hardik pandya வழிநடத்த உள்ளார் என்று அந்த அணி நிர்வாகம் அறிவித்துள்ளது மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. சச்சின் தலைமையில் ஒரு கோப்பையை வெல்வதற்கே தடுமாறிய மும்பைக்கு இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு கேப்டனாக பொறுப்பேற்ற rohit sharma குறுகிய காலத்திலேயே ஐந்து கோப்பைகளை வென்று கொடுத்து வெற்றிகரமான அணியாக மாற்றினார். இருப்பினும் rohit sharma Mumbai அணிக்காக சமீப காலங்களாகவே தடுமாற்றமான பேட்டிங்கை வெளிப்படுத்தி வருவதால் வருங்காலத்தை கருத்தில் கொண்டு மும்பை அணி hardik pandyaவை வலுக்கட்டாயமாக குஜராத்திடமிருந்து வாங்கி கேப்டனாக அறிவித்துள்ளது. இருப்பினும் அந்த நன்றி மறந்த செயலால் கொதித்த ரசிகர்களில் ஆறு லட்சத்திற்கும் மேற்பட்டவர்கள் ஒரே நாளில் மும்பையை இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பின்தொடர்வதை நிறுத்தி எதிர்ப்பை வெளிப்படுத்தினர். இந்த நிலையில் rohit sharma கேப்டன் பதவியிலிருந்து நீக்கப்பட்டது பற்றி மும்பை அணியின் பயிற்சியாளர் mark boucher சமீபத்திய பேட்டியில் பேசிய போது, இது முற்றிலும் கிரிக்கெட்டை அடிப்படையாக வைத்த முடிவு என்று நினைக்கிறேன். நாங்கள் pandyaவை மீண்டும் கொண்டு வருவதற்கு பார்த்தோம். என்னை பொறுத்தவரை இது அடுத்த தலைமுறை உருவாகும் நேரமாகும். இந்தியாவில் இருக்கும் பலர் உணர்ச்சி பூர்வமானவர்கள் என்பதால் அதை புரிந்து கொள்ள மாட்டார்கள். அவர்கள் அதை உணர்ச்சி பூர்வமாக எடுத்துக் கொள்கிறார்கள். இருப்பினும் கிரிக்கெட்டை அடிப்படையாக வைத்து எடுக்கப்பட்ட இந்த முடிவு rohit sharmaவிடம் இருந்து ஒரு மனிதராகவும் வீரராகவும் நல்ல செயல்பாடுகளை வெளிப்படுத்தும் என்று நினைக்கிறேன். இந்த முடிவு அவரை மகிழ்ச்சியுடன் களத்திற்கு சென்று நல்ல ரன்களை அடிப்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தும். மிகச்சிறந்த மனிதரான rohit sharma மும்பைக்காக நீண்ட காலம் கேப்டனாக செயல்பட்டார். தற்போது இந்தியாவின் கேப்டனாகவும் முன்னேறியுள்ள அவரால் கடந்த இரண்டு வருடங்களாக எங்களுக்கு பேட்டிங்கில் அசத்த முடியவில்லை. எனவே நாங்கள் ஒரு வீரராக அவர் களத்தில் விளையாடுவதை பற்றி நினைத்தோம். அதனால் கேப்டன் என்ற எதிர்பார்ப்பு இல்லாமல் அவரால் அணிக்கு பெரிய மதிப்பை கொடுக்க முடியும் என்று நம்புகிறோம் என கூறினார். இருப்பினும் அதை பார்த்த rohit sharmaவின் மனைவி ritika sajdeh இதில் பல விஷயங்கள் தவறாக உள்ளது என்று இன்ஸ்டாகிராமில் பதிவிட்டு mark boucher சொன்ன கருத்துக்களில் பாதி பொய் என்ற வகையில் அதிருப்தியை வெளிப்படுத்தியுள்ளார். இது rohit sharma ரசிகர்கள் மற்றும் மும்பை ரசிகர்களிடையே அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது.